ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஹோம்மேட் ஹெர்பல் ஹேர் ஆயில் தயாரிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கணும். அதில் பியூர் கோகோனட் ஆயில் ஊற்றிக்கணும். செக்கில் ஆட்டின எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். அப்புறம் ஊற்றிட்டு அது நல்லா கொஞ்சம் சிம்மிலே வச்சு எல்லாம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் வச்சுட்டு நல்லா அது கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம அதுக்குண்டான திங்ஸ் எல்லாம் போடணும், ஓகேங்களா? இப்போ வந்து இது வெட்டி வேர், இது வந்து வெட்டி வேர். இது நாங்கள் ஊருக்கு போனோம்ல, அப்போ எங்கள் மாமியார் கொடுத்து விட்டாங்க. அதை எடுத்து எல்லாம் வச்சுருக்கிறேன் ரெடி பண்ணி. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சிசர் எடுத்து வச்சுட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். அப்படியே போட்டால் அது பெருசாக இருக்கும்ல, ஸோ சின்ன சின்னதாக ஆலம் விழுது போட்டுட்டு அடுத்து வந்து வெட்டி வேர், இது ரெண்டு வேருமே போடணும், இம்பார்ட்டனு. அது போட்டுட்டு நல்லா பாருங்கள், கொஞ்சம் ந நுர பொங்குற மாதிரி வருதுங்களா? இப்போ வந்து நம்ம அந்த பச்சையாக இருக்கிற திங்ஸ்லாம் போடணும். என்னென்ன திங்ஸ்னால், இது வந்து ஆலம்வேர். ஃபஸ்ட்டு வெட்டி வேர் போட்டோம், இப்போ வந்து ஆலம்வேர் போட்டுட்டு அடுத்து வந்து செம்பருத்தி இலை, அப்புறம் ஆலோவேரா ஜெல்லு, அப்புறம் கருவேப்பிலை, மருதாணி இலை, செம்பருத்தி பூ, இதெல்லாம் போட்டுட்டு கருஞ்சீரகம் இது எல்லாமே போட்டு நல்லா சிம்மிலே வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வீணாக போய்டும் எண்ணெய். அப்புறம் வேம்பாலம் பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா சிம்மிலே வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படியே கிளறிட்டே இருந்திங்கன்னா நமக்கே ஒரு கன்சிஸ்டன்சி தெரியும். அது வந்து கொஞ்சம் ஆயில் நிறம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த இது ஆலம் விழுது போட்டதுக்கப்புறம் வேம்பாலம் பட்டை போட்டுட்டு இது வெந்தயம் போட்டுறணும். போட்டு நல்லா சிம்மிலே வச்சு கிளறிட்டே இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதில் வந்து நம்ம எப்படி இது பண்ணுறோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக அது என்ன கலரில் மாறுதுன்னு பாருங்களேன், நமக்கே தெரியும். ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா செம்ம ஸ்மெல்லு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பாருங்கள். இப்போ எப்படி இருக்குது, தண்ணியாக இருக்குதா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக பாருங்களேன், நல்லா கொஞ்சம் கெட்டியான ஹேர் ஆயில் ரெடி ஆகிடும். இதுதான் நம்ம கடையில் வாங்குறதும் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு உண்டான வித்தியாசம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு, நல்ல ரெட்டிஷாக பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள் கெட்டியாக இருந்துச்சா? இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் எடுத்து நல்லா ஒரு ஒயிட் காட்டன் துணி எடுத்துகிட்டு அதில் வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து ஃபில்டர் பண்ணோம். எப்போது நேற்று நைட்டு இது பண்ணேன், மறுநாள் நைட்டு தான் ஃபில்ட்ரு பண்ணேன். பண்ணி ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுக்கணும். என்கிட்ட வந்து தண்ணி பாட்டில் தான் இருந்துச்சு, அதில் ஊற்றி வச்சிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி.